Very good, very good, super super super.
ஏ,
நன்றி நன்றி
அங்கே பாரு, அங்கே பாரு.
அப்படி போடுறா, அப்படி போடுறா. இங்கே எதுக்கு சிரமம் சொல்லி சொல்றா, யூடியூப்ல போட்டு சம்பாதிக்க.
தாத்தாக்களுக்கு நன்றி சொல்லு.
இங்கே யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறது.
நான் போட மாட்டேன், என் மகன் போட விடாதடா.
நன்றி நன்றி.
ஸோ ஓகேவா?
ஆ, ரெடி.
அன்புக்கூடு மாணவ சொந்தங்களே, பாச பறவைகளே, கடுமையான வெயில். இன்னைக்கு வந்து வரணும்னு எப்படியாவது மூணு சிங்கம் இன்னைக்கு அன்னதானம். யாருன்னா இந்த அன்னமிட சிக்கனுடைய முதலாளி சேவைநாயன் சேகர், அதுக்கு தலைவர் நம்மளுடைய பாலசுந்தரம், நம்மளுடைய அன்னமிடு நிகழ்ச்சியினுடைய அன்பு கூடுக்குடைய
நடிகர்.
ஒருங்கிணைப்பாளர்.
மூலகர்த்தா
ஏ சும்மாடுறா,
ம் ஆ.
நம்மளுடைய மாப்பிள்ளை இஸ்மாயில்.
ஏ சும்மாடுறா. டே
ஆனால் இதை மூணுக்குமே அவன்கிட்ட பால்கிட்ட கேட்கணும், காசு கொடுத்தானா இல்லையான்னு. அதுவும் வாயால் வடை சொல்கிறாள், காசு கொடுக்கறது இல்லை நினைக்கிறேன், பேர் தான் போல இருக்குது, அதையும் கேட்கணும்.
காசு கொடுக்குறதே இல்லையே, அது தெரியாத உனக்கு?
அதை இன்றைக்கி அவங்க பேர பிள்ளையெல்லாம் வந்திருக்காங்க ஸ்கூல் லீவுக்கு.
சத்யரா இங்கே பாருமா, தம்ஸ் அப் பண்ணு, தம்ஸ் அப்.
அவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு இன்னைக்கு அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த அன்புக்குள்ள அன்னமணி நிகழ்ச்சியில் சாப்பாடு கொடுத்தாங்க.
ஆ
இது மாதிரி பிள்ளைகளெல்லாம் பார்த்து சந்தோஷமாக இந்த அன்னமணி நிகழ்ச்சி போகும்போது சாப்பாடை வாங்கினவங்களும் சந்தோஷமாக வாங்கினாங்க, நாங்களும் சந்தோஷமாக கொடுத்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இன்றைய தினம் இந்த அன்னமணி நிகழ்ச்சிகளுடைய ஸ்பான்சர் சேவநாயன் சேகர் அவர்களும், நம்மளுடைய அன்பு கூடனுடைய ஒருங்கிணைப்பாளர் பாலு அவர்களும், நம்முடைய வாயால வடை சுடும் நம்முடைய மாப்பிள்ளை இஸ்மாயில் அவர்களும், எல்லா குடும்பமும் நலம் பெற்று எல்லா நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று அன்பு கூடு மாணவர்கள் சார்பாக வாழ்த்துகின்றோம்.
ஏ நீ பேசுறியாடா? நீ பேசுறியா? நீ பேசுறியா?
இந்த அன்னமணி நிகழ்ச்சியிலே சிறப்பாக அன்னமணிக்கு வருகை இந்த சேவநாயன் சேகர், நாகாவாட்டர் ஸ்ரீதர், போக்குவரத்து அமைச்சர் பிரபு, அதனுடன் சேர்ந்து நம்முடைய மாப்பிள்ளை இஸ்மாயிலு, பேர பிள்ளைகள் மூன்று பேர பிள்ளைகள் குழந்தைகள், அவரோட சேர்ந்து அசாரமேடு பாஸ்கர் இணைந்து மிகவும் சிறப்பாக இந்த அன்னமணி நிகழ்ச்சியிலே வீடு தேடி ஒவ்வொருவரும் இருப்பிடம் தேடி அவருடைய இடத்திலே கொண்டு போய் உணவுகளை வழங்கினோம். மிகவும் சிறப்பாக மகிழ்ச்சியாக வாங்கி கொண்டார்கள். அவர் முகத்திலும் மலர்ச்சி, முகமலர்ச்சியும் எங்கள் முகத்திலும் முகமலர்ச்சியாக அந்த உணவுகளை அளித்தோம். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், உங்கள் உணவுகளை கொடுக்க வாருங்கள் என்று ஒவ்வொரு நாளும் உங்களை கூப்பிடுகின்றோம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஏய் ஆ, ஏய், அண்ணன் அண்ணமிட வந்த தாத்தாக்களுக்கு நன்றின்னு சொல்லிடு.
வணக்கம். இரு இரு பேசு. நான் சொல்லி அல்ல சொல்ல மூணு பேரும் சொல்லுங்கடா, சொல்லுங்கடா, மூணு பேரும்
ஏய், இது இது ஏய், நீ சொல்றா, சொல்லி சொல்றா,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு.
சொல்லுங்கடா.
சொல்லு, தாத்தாவுக்கு நன்றின்னு சொல்லிடு. நன்றி.
ஏய் ஏய் அம்மாடி, தாத்தாக்களுக்கு நன்றி. அப்படி போடு.
ஆ ஓகே ஓகே.
தாத்தா நீ ஓய் போடு. ஏய் ஏய்.
ஓய், அன்னம் கொடுத்த வரையில் ரயில்வே கேட்டு போட்டதினால் தாமதம். அந்த மாட்டுக்கிட்ட மாட்டுக்கிட்ட போய்
ச்சே, அண்ணன் கொடுக்க வர்ற
ஆ ஃபோக்கஸ் பண்ணுமா, லைட்டை போடு.
அடிக்காது. ஐயா கொடுத்துட்டியா? ஓகே. ஆ ஐயோ நில்லு ஐயா, நில்லு இப்படி நில்லு நில்லு இப்படி நில்லுங்க.
பின்னாடி பின்னாடி அப்படியே நில்லுங்க நில்லுங்க.
ஆ
அம்மா இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ ஓகே ஓகே வாங்க.
வாங்கடா. ஆ
ஆ.
ஏய் பார்த்தோடி.